நாட்களாக நம்ம சங்கத்தின் கில்டு சங்கத்தில் ஏதாவது ஒரு பொறுப்பில் துணைத் தலைவர் அல்லது அஹ், செயலாளர் அந்த மாதிரி ஒரு பதவி வச்சு சங்க அந்த டிவி செக்டாருக்கு நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவ- அந்த மேடம் குட்டி பத்மினி மேடம் வந்திருக்காங்க. அவங்கள நம்ம சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
சென்சார் பண்ணணும், படத்துடைய தலைப்பு பதியப்பட வேண்டும், படம் திரைக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அதற்காக ஒவ்வொரு தயாரிப்பாளர் வரும்போது சங்கம் மூடி இருந்தா எப்படி சென்சார் பண்ண முடியும்? அதனால வேற வேற சங்கங்களிலே போய் அவர்கள் கவுன்சிலர் இருந்தா ஒன்றரை லட்சம் ரூபாய் கட்டணும், சாதாரண ஒரு சின்ன சங்கமா இருந்தா ஆறாயிரம் ரூபாய் கட்டணும். புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இத்தனை சங்கங்களிலும் அவர்கள் சேர்ந்து பண வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. நம்முடைய சங்கத்தை மீட்டெடுப்பதற்கு தேர்தல் நடந்தால் மட்டுமே எல்லா தயாரிப்பாளர்களும் காக்கப்படுவார்கள். இன்னைக்கு தயாரிப்பாளர்கள் எதை நோக்கி போராடப்பட வேண்டும் தெரியுமா? இன்னைக்கு தமிழ் சினிமா அழிந்து கொண்டிருக்கிறது, வேதனையா இருக்கு. நீங்க ஒரு ஒரு படம் எடுத்துட்டு போய் தியேட்டர் வேணும்னு கேட்டா தியேட்டர் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டா ஹீரோ யாருன்னு கேட்கறான். எடுத்த உடனே கேட்கறது ஹீரோ யாருன்னா. கதை இருந்தா ஜெயிச்சிடலாம், கதை இருந்தா எல்லா படமும் ஜெயிக்கிறது கிடையாது. கதை இருந்தா எல்லா படமும். நான் வந்து ஸ்ரீ சபரி ஐயப்பன் ஒரு படம் பண்ணேன் போன வருஷம். பண்ணும்போது பாருங்க, தியேட்டர்ல வந்து தியேட்டர் கேட்ட ஐயப்பன் படம் சார் ஓடாது சார், ஐயப்பன் படம் சார் தரமாட்டேன் சார் நான். ஆனா ஐயப்பன் படம் மிகச் சிறப்பாக ஒரு வெற்றியை பெற்றது. அதனால தான் நான் இப்போ இரண்டாவது சாஸ்தா படம் எடுத்துட்டு இருக்கேன், என்னுடைய ஐந்தாவது தயாரிப்பு. அதனால தயாரிப்பாளர்கள் இன்னைக்கு வேதனையா இருக்காங்க. ஓடிடி, இன்னைக்கு ஓடிடி படம் வந்து பெரிய படங்களுக்கே வாங்க மாட்டேன்றாங்க ஓடிடி தளத்துல. தொலைக்காட்சி அந்த உரிமம் மறுக்கப்படுகிறது. படத்தை எடுக்கிறதே கஷ்டம். படம் எடுக்கும் போது ஒவ்வொரு தயாரிப்பாளரும் போய் ஐயோ அப்பா எவன்கிட்டயாவது கையில காலில் விழுந்து ஃபைனான்ஸ் வாங்கிட்டு வந்து படத்தை எடுத்து முடிக்கிறதே ஒரு பெரிய கஷ்டம்னா, அந்த படத்தை சென்சார் செய்வதற்கு கில்டு சங்கத்துக்கு வந்தா கில்டு சங்கம் மூடி இருந்தாக்கா அந்த தயாரிப்பாளர் என்ன ஆவார் யோசித்து பாருங்க. அதனால தான் வேற ஒரு சங்கத்தில் போய் மெம்பர் ஆகி சென்சார் பண்றாங்க. சென்சார் பண்ணிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணி வேதனை அடைகிறாங்க. அதை விட என்னுடைய நண்பர்கள் எத்தனையோ உதவி இயக்குநர்கள் இயக்குனர் ஆகணுன்றதுக்காக ஒரு தயாரிப்பாளரை பிடிச்சி கூட கூட்டு வந்து வாங்க டைட்டில் பதிவு பண்ணலாம்னு சொல்லிட்டு கில்டு சங்கத்துக்கு வராங்க. இந்த ஒன்றரை ஆண்டுகள் நடந்தது. கில்டு சங்கம் வந்தா கில்டு பூட்டப்பட்டிருக்கிறது. வந்த தயாரிப்பாளர் பார்க்கிறாரு, ஆஹா கில்டு சங்கம் பூட்டப்பட்டிருக்கு, முதலே மோசமா இருக்கு, இனிமேல் நம்ம பணம் எடுக்க வேண்டாம். அந்த டைரக்டருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கை செலவு கொடுத்துட்டு ஒரு பிரியாணியை வாங்கி கொடுத்துட்டு போனவர்கள் மட்டும் ஏறக்குறைய நூத்தி ஐம்பது தயாரிப்பாளர்கள் மேல இருக்காங்க. இந்த கில்டு சங்கம் இன்றைக்கு திறக்கப்பட வேண்டும். அப்படியே கில்டு சங்கம் திறந்தாலும் என்ன சொல்றாங்க? உறுப்பினர்கள் உள்ளே வரக்கூடாது. அப்ப உறுப்பினர் வராம எப்படி சங்கத்தை நடத்துவீங்க? யார் சொல்றது? காவல்துறை சொல்றது. நான் கேட்கிறேன், காவல் நிலையத்துல வந்து காவல் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், கண்காணிப்பாளர் இவங்க வந்தா போதும், உதவி கண்காணிப்பாளர் வந்தா போதும், காவலர்கள் வரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் உருவாக்கப்படுமா? நீதித்துறையை நான் கேட்கிறேன், நீதிபதி மட்டும் வந்தா போதும், வழக்கறிஞர்கள் உள்ளே வரக்கூடாது என்று சொன்னால் நீதிமன்றம் இயங்குமா? ஏன் சட்டமன்றத்தை எடுத்துக்கொள்வோம். சட்டமன்றத்தில் முதலமைச்சரும் சபாநாயகரும் வந்தால் போதும், சட்டமன்ற உறுப்பினர்கள் வரக்கூடாது என்று சொன்னால் போதுமா? ஒரு சங்கம் என்றால் உறுப்பினர்கள் வர வேண்டும், அப்பொழுதுதான் அது சங்கமாக இருக்கும். இந்த உலகத்துக்கே முதல் முதல்ல சங்கத்தை அமைத்து சங்கம் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று காட்டியவர்கள் நம்முடைய தமிழர்கள். சுமார் ஆறாயிரம் சுமார் ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே முதல் இடை கடை என்னும் மூன்று தமிழ் சங்கங்களை அமைத்து உலகுக்கே சங்கம் அமைத்த வரலாறு நம் தமிழர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதை பின்பற்றிதான் உலகத்தில் இருக்கின்ற எல்லாரும் சங்கத்தை நடத்தி வருகிறார்கள். நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் இந்த சங்கத்துக்கு தேர்தல் வரணும்னா எல்லாருமே ராஜினாமா பண்ணலாமே? ராஜினாமா பண்ணலாம், ஆனா ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ண மாட்டாங்களே. பண்ணலனாக்கா அவங்க இருக்கிறத கொள்ளடிச்சிருவாங்களே. ஏற்கனவே பதிமூன்று லட்சம் ரூபாய் பேங்க்ல வந்து சாரி பீரோ திறக்கப்படாமலே பதிமூன்று லட்சம் ரூபாய் எப்படி போச்சுன்னு யாருக்குமே தெரியல. அவர் கேட்டா இவர் மேல பழி சொல்றாரு, இவர் கேட்டா அவர் மேல பழி சொல்றாரு. அதே மாதிரி நேற்று ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. என்ன வெளியிடுறாங்க? அவர் வந்து நல்லவர், இவர் நல்லவர், இவர் கெட்டவர், அவர் கெட்டவர், இவர் அழைச்சா நீங்க போயிடுவீங்களா? நான் என்ன கேட்கிறேன்னா, அறிக்கை விட்டவருக்கும் சரி, இந்த சங்கத்துக்கு தலைவராக இருக்கிறவரும் சரி, யாரா இருந்தாலும் சரி, கூப்பிடாமலே இந்த கூட்டத்துக்கு வந்துடணும். ஏன்னா தேர்தல் நடத்த வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொருவரும் வர வேண்டிய கூட்டம். நான் கேட்கிறேன், அரசியல் பேச விரும்பவில்லை. அரசியலா இருந்தா வேற மாதிரி பேசுவேன். ஏன்னா நானும் ஒரு கட்சியில கொள்கை பரப்பு இணை செயலாளராக இருக்கேன். ஒரு ஒரு நாட்டுடைய பாரத பிரதமர், இந்திய தேசத்துடைய பாரத பிரதமர் ஒருத்தரே இருக்கார். மூன்று முறை தொடர்ந்து தேர்தலை ஜனநாயக முறைப்படி சரியான முறையில நடத்தி அதிலே வெற்றி வாகை சூடி மூன்றாவது முறையை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருப்பவர்கள் பாருங்க, ஒவ்வொரு முறை ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை தேர்தல் நடக்குது. நடக்குதா இல்லையா? தேர்தல் நடக்கிறது. அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை முறையாக நடைபெறுகிறது. ஆனா தமிழ் சினிமாவில் இருக்கின்ற எல்லா சங்கங்களுக்கும் தேர்தல் நடக்கிறது. ஆறு ஆண்டுகளாகியும் ஆறு ஆண்டுகளாகியும் இந்த தென்னிந்திய திரைப்பட தயாரிப்பாளர்கள், தொலைக்காட்சி தயாரிப்பாளர்கள் கில்டு சங்கத்திற்கு மட்டும் தேர்தல் நடக்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினெட்டு நடந்ததோடு சரி.
தேர்தல் நடத்தப்பட வேண்டும். தமிழக முதல்வர் அவர்களே, எங்களுக்கு கொஞ்சம் கரிசனம் காட்டுங்கள். நீதித்துறையை சேர்ந்தவர்களே, எங்களுக்கு ஒரு கரிசனம் காட்டுங்கள். இங்க இருக்கிறவங்க வழக்கு போடுறாங்க, அந்த வழக்கை உடனடியாக உடனடியாக அதற்கு தீர்ப்பை வழங்குங்கள். ஏன்னா ஒரு படம்ன்றது அஞ்சு மாசத்துல எடுத்தலாம், ஐந்து மாதங்கள்ல ஒரு படத்தை எடுத்தலாம் பணம் இருந்தா. இது பணம் இருந்தா அஞ்சாவது மாசம் பணம் வந்து ரிலீஸ் வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். தேர்தல் வேண்டும். கில்டு சங்கத்திற்கு தேர்தல் வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, செவி கொடுத்திடு, செவி கொடுத்திடு, ஆணையிடு, ஆணையிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, ஆணையிடு, ஆணையிடு. கில்டு சங்கத்திற்கு தேர்தல் வேண்டும். கில்டு சங்கத்திற்கு தேர்தல் நடத்த ஆணையிடு, ஆணையிடு. தமிழக அரசு, தமிழக அரசு, கில்டு சங்கத்திற்கு தேர்தலை நடத்த, கில்டு சங்கத்திற்கு தேர்தலை நடத்த ஆணையிடு, ஆணையிடு. நீதித்துறையே, நீதித்துறையே, செவி கொடுத்திடு, செவி கொடுத்திடு. எங்கள் கில்டு சங்கத்திற்கு தேர்தல் வேண்டும் என்று நாங்கள் போராடுகின்றோம், பாடுபடுகின்றோம். நீதித்துறையே, நீதித்துறையே, ஆணையிடு, ஆணையிடு. தேர்தலை நடத்திட ஆணையிடு, தேர்தலை நடத்திட ஆணையிடு. ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம், தேர்தலை நடத்துவோம், நல்ல தலைவரை வென்றுவிடுவோம்.